விஜய் விஷால் தரமான ஒரு சம்பவத்தை வந்து பண்ணிட்டப்பா, வெறித்தனமாக பண்ணிட்ட. பிசிக்கலில் நீ இவ்வளோ ஃபிட்டாக இருப்ப அப்படின்னு சொல்லி இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்தளவுக்கு என்ன வேகமாக ஓடுற, வெறித்தனமாக ஓடிட்ட. நம்ம வந்து முத்துக்குமரனை வந்து பார்த்துருக்கோம். ஃபஸ்ட் டைம் முத்துக்குமரன் வந்து விளையாடும் போது ஓடும்போது பா வேறு லெவல் இல்லை, வெறித்தனம் இல்லை அப்படின்னு வந்து சொன்னோம். அடுத்ததாக ரயான் அவர்கள் ஓடினாப்புல, அவரை பார்த்துட்டு ஏய் என்னடா நீ இன்னும் வேகமாக ஓடிட்டுருக்க அப்படின்னு வந்து சொன்னோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா, சூப்பர்மா பவித்ரா வெறித்தனம் பண்ணிட்ட அப்படின்னு. இப்போ விஜய் விஷால் பயங்கரமாக பண்ணிட்டாருங்க, வெறித்தனமாக பண்ணிட்டாப்புல. 60 மீட்ரு 30 வினாடிகள், சரிங்களா? 60 மீட்ரு 30 வினாடிகள், கிட்டத்தட்ட ஒரு 4 வினாடிகளை வந்து பார்த்திங்கன்னா மீத்திட்டாப்புல மனுஷன் விஜய் விஷால். வேகமாக ஸ்டார்ட் பண்ணாப்புல, வெறித்தனமாக ஓடினாப்புல. அதுலேயும் ஒரு பெரிய ட்விஸ்ட் வேறு வச்சுருந்தாப்புல பிக் பாஸ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பொட்டி இருக்கும். அந்த 3 பொட்டியில் ஏதாவது ஒரு பொட்டியில் தான் 5 லட்ச ரூபாய் பிரிண்ட் பண்ண ஒரு தாள் வந்து இருக்கும், சரிங்களா? It's means அது ஒட்டப்பட்டிருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே சேர்ந்தால் மட்டும்தான் உங்களுக்கு காசு. அப்படி இல்லை நீங்கள் வித்தின் தி டைம்குள்ளார வேறு போட்டி எடுத்துகிட்டு வந்தாலையும் நீங்கள் வந்து சேவ் ஆகிடுவீங்க, இந்த போட்டியில் வந்து தொடரலாம், ஆனால் காசு கிடையாது. ஸோ நீங்கள் வந்து திறந்து பார்த்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் அவர்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிட்டாப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ரயான் நான் போகிறேன் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க 2 பேருக்குள்ளே வந்து சண்டை நடந்துச்சு. அதுக்கப்புறம் விஜய் விஷால் நீயே போடா பரவாயில்ல அப்படின்னு வந்து ஒரு ஒப்பந்தத்துக்குள்ளார வந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் விஷால் ஸ்டார்ட் பண்ண உடனே செம்ம வேகம் ஓடுறாப்புலப்பா மனுஷன், சரியான வேகமாக ஓடுறாப்புல. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 30 மீட்டரை அசால்ட்டாக கடந்துட்டாப்புல வெறித்தனமாக. ஏன்னா 30 மீட்டர் அசால்ட்டு மீன்ஸ் இதுக்கு முன்னாடி ரயான் அவர்கள் 45 மீட்டர் வந்து பங்கேற்றாரு. அதுக்கப்புறம் 60 மீட்டர்லேருந்து நம்மளுடைய விஜய் விஷால் பண்ணார்ப்புல, ஓகேங்களா? ஸோ 15 மீட்டர் வந்து எக்ஸ்ட்ரா. இவர் வந்து 17 செகண்ட்ஸில் வந்து முடிச்சாப்புல. இவர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டாரு. ஆனால் ரயான் வந்து பார்த்திங்கன்னா சரியான ஸ்பீடுங்க, வெறித்தனமான ஸ்பீடு, செம்ம ஸ்பீடு பண்ணியிருக்காப்புல சொல்லப்போனால், ஓகேங்களா? முத்துக்குமரனை விட ஒரு செகண்ட் வந்து கம்மியாக வந்து ஓடி இருக்காப்புல. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீடாக இருந்திருக்காப்புல. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாராட்டியே தீரணும் ரயான் அவர்கள். ஆனால் விஜய் விஷால் யாருமே எதிர்பார்க்கலைங்க, வெறித்தனமாக பண்ணி விட்டாப்புல மனுஷன். எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். குறிப்பாக அன்சிதாவுக்குள்ள ஆய் ட்ரிப் அடிக்கிறதுக்கு ஜாலியாக பணம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. சத்யாவெல்லாம் தோள் மேலே தூக்கி வச்சுட்டு ஒரே கொண்டாட்டம் தான். ஒரு பக்கம் முத்துக்கும் ரொம்ப ஹாப்பி, அப்புறம் ரயானுக்கும் செம்ம ஹாப்பின்னா இவ்வளோ காம்ப்ரமைஸ் பண்ணி பேசி அனுப்பிச்சிட்டோம்ல. ஸோ அதனால் அதே மாதிரி சாச்சனா வந்து விஜய் விஷால் வந்து போகும்போது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சொன்னாங்க. நான் விஜய் விஷாலை தப்பாக வந்து சில வார்த்தைகள் சொல்லிட்டேன், அப்படிலாம் கிடையாது. 2-3 நாளாக அவங்க கூட தான் நான் தங்கிட்டு இருக்கேன். ஸோ நான் நம்பி ஒரு ஆள் கூட போக முடியும் அப்படின்னா it's means தூங்க முடியும், ரொம்ப சேஃப்டியாக இருக்க முடியும் அப்படின்னா அது நான் விஜய் விஷாலை தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு செம காம்ப்ளிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாங்க விஜய் விஷாலுக்கு நம்மளுடைய சாச்சனா அவர்கள். ஸோ இதை தொடர்ந்து நிறைய அன்பான விஷயங்கள்லாம் வந்து நடந்துச்சு. நிறைய பேர் லவ் காமிச்சிருந்தாங்க. குறிப்பாக சௌந்தர்யா, டேய் விஷாலே வாடா அப்படின்னு சொல்லி கத்துறதெல்லாம் வெறித்தனமாக இருக்கும். அதை நீங்கள் ப்ரோமோலேயே பார்த்துருப்பீங்க. எமோஷனை கன்வே பண்ணுறது தான் அந்த கேமாக நான் வந்து பார்க்குறேன். அது ரொம்ப சூப்பராக வந்து பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலும் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.